வாங்க, இந்திய சினிமாவின் பெரிய நட்சத்திரங்களில் ஒருவரான தீபிகா படுகோனோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற மனநிலைய நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
அவரோட தத்துவம் ரொம்ப சிம்பிள். முதல்ல நல்ல வேலையை செய்யணும், அதுதான் மத்த எல்லாத்துக்கும் அடித்தளம்.
அவரோட மன வலிமைய நாம புரிஞ்சுக்க இத அஞ்சு முக்கிய பகுதிகளா பிரிச்சு பார்க்கலாம்.
அவரை பொறுத்தவரைக்கும் சவாலான பாத்திரங்களும் தனிப்பட்ட வளர்ச்சியும் தான் முக்கியம், விருதுகளோ பட்டங்களோ இல்ல. ஆனா இந்த வேலை மேல இருந்த கவனம் கல்வி உட்பட சில பெரிய தியாகங்களை கேட்டது.
ஆமா, அவங்க படிச்சது வெறும் பனிரெண்டாவது வரைக்கும் தான். இந்த முடிவு வீட்ல பெரிய சலசலப்பை ஏற்படுத்திச்சு. நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி முதல்ல டிகிரி அப்புறம் வேலைன்ற பாதை அவங்க தைரியமா நிராகரிச்சாங்க.
ஆனா அவங்க அப்பா அம்மா அவரோட ஆர்வத்தை புரிஞ்சுகிட்டு முழுசா ஆதரவு தந்தப்போ அது ஒரு பெரிய திருப்புமுனையா இருந்துச்சு. சரி, கெரியர்ல ஜெயிச்சிட்டாங்க. ஆனா இந்த வெற்றி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில புது சிக்கல்களை கொண்டு வந்துச்சு. அவங்க வளர்ச்சி சிலருக்கு பிடிக்கல. இதனால நண்பர்கள், காதல்னு பல உறவுகள்ல பிரச்சனை வந்தது. அப்போ இந்த எல்லா சவால்களையும் சமாளிக்க எது அவங்களுக்கு பலம் கொடுத்துச்சு? அதுக்கு காரணம் இந்த மூணு விஷயம்தான். தன் மேல இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, குடும்ப ஆதரவு, அப்புறம் பயமில்லாத குணம். அந்த தன்னம்பிக்கை எங்கிருந்து வந்ததுன்னா, நான் எல்லாத்தையும் நானே தான் சம்பாதிச்சேன் என்ற எண்ணத்திலிருந்து தான்.
அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இது அதிர்ஷ்டம் இல்ல, இது அவங்களோட அசுரத்தனமான உழைப்பு.
கடைசியா அவங்களோட இன்னொரு பெரிய பலம் அவங்க ஒவ்வொரு நிமிஷத்தையும் எப்படி அணுகுறாங்கன்றது தான். அதாவது கவனச்சிதறல்களுக்கு நடுவுல ஒரு விஷயம் செய்யும் போது அதுல முழுசா கவனம் செலுத்துறது. இது வெறும் பழக்கம் இல்ல, சாப்பாட்டு மேசையிலிருந்து எல்லா இடத்துலயும் அவங்க கடைபிடிக்கிற ஒரு பயிற்சி.
ஆக இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, கவனம் தான் முக்கியம். சரி, உங்க முழு கவனத்துக்கு தகுதியானது எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?